Welcome friends, crazy Thamizhachi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்ற ஒரு பாத்திர கடை இருக்குது. அதுக்கு அப்படி ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை Varun Jothi Tex. நம்மள்ட்ட பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளும், அதாவது உள்ளாடைகள்லேருந்து நம்ம பட்டுச்சேலை வரைக்கும் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஹோல்சேலாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரீட்டெயிலாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் ரீட்டெயிலாக பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுத்துருவோம். இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வருது. ஏகப்பட்ட கலெக்ஷன், எக்கச்சக்கமான மாடல் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் வீடியோவாக போட்டுகிட்டே இருப்போம். இதுக்குன்னே Varun Jothi Tex அப்படின்னு சொல்லி நம்ம சொந்தமாக youtube channel வச்சுருக்கோம். அதோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் பாருங்கள், அதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்மகிட்ட வந்திருக்க கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து வெறும் முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு அருமையான அற்புதமான ஒரு ஃபேன்சி சாரீஸ் மாடல் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து தனியாக இது மாதிரி வந்துடும். சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நல்லா கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி இருபது ரூபா ஹோல்சேல் ப்ரைஸு. நீங்கள் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஹோல்சேல் ப்ரைஸே உங்களுக்கு ஆட் ஆயிரும். ரொம்ப செம்மையான சூப்பரான கலெக்ஷன்ஸு. இதுதான் இந்த சாரீஸு. இதோட மாடல் ரொம்ப சூப்பராக இருக்கும், பிரமாதமாக இருக்கும். நல்ல ஒரு அட்டகாசமான கலரு, அற்புதமான டிசைன்ஸ் நிறைய இருக்குது. இந்த அக்கா கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் இந்த சேலையோட மாடல் டிசைன்ஸ் அழகு. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்துடும் கான்ட்ராஸ்டாக, சூப்பராக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ் நீங்கள் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் எடுக்கும்பொழுது இந்த ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு நான் கொடுக்குறதுக்கு நூறு ச நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தான் எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் இந்த ஹோல்சேல் ப்ரைஸுக்கு கிடைக்காது. அது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இதுதான் சாரீஸு. அதாவது பார்த்தீங்கன்னா பிளெயினாக அந்த மாதிரி வந்துடும், நீட்டாக இருக்கும் உங்களுக்கு வந்து. அதில் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் வச்சு தைச்சி போடும்பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்தா இருக்கு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறநூற்றம்பது ரூபா மதிப்புள்ள சாரீஸ் தான் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் பாதிக்கு பாதி ரேட்டில் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட மாடலு, எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வந்துகிட்டே இருக்கும் அக்கா உங்களுக்காகவே. ஓகேவா? செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸ். இந்த மாதிரி சாரீஸ் வந்து இந்த மாதிரி டிசைன்ஸில் வந்துடும். ஓகேவா? செம்மையாக இருக்கா? அட்டகாசமாக இருக்காக்கா? இதுதான் சேலை. ரொம்ப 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 பிரமாதமான சேலை. ஓகே, செம்ம கலெக்ஷன்ஸு. இதில் கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து வெறும் முந்நூற்றி இருபது ரூபா. நீங்கள் யார் வேணால் கட்டிக்கலாம். உங்களுக்கு காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு நிறைய பேர் இந்த மாதிரி சாரீஸ் தான் நல்லா எடுத்துகிட்டு போகிறாங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரே கலராக கட்டணுன்ற அவசியமே கிடையாது. இது கலர் மாற்றி மாற்றி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட்டினாலும் ஒரு செட் செட் சாரீஸ் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? ஒரே கலர் சாரீ எடுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப லுக்காகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். அருமையான கலெக்ஷன்ஸு, நிறைய மாடல்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? கலரு டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
எல்லாமே அக்கா உங்களுக்காகவே வந்திருக்கு. அழகழகான சூப்பரான பிரமாதமான சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நானூற்றி இருபது ரூபாய்க்கு ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்குறோம். ஓகேவா? ஹோல்சேல் ப்ரைஸ் எவ்வளோ? நானூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். சூப்பராக இருக்கும். கலரு டிசைன்ஸு எல்லாமே அழகாகவும் சூப்பராகவும் பிரமாதமாகவும் வந்திருக்கு. அக்கா அவங்க டக்கு டக்குன்னு பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் வந்துடும். உங்களுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டிங்லேயே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மயில் படம் போட்டு உங்களுக்கு கோல்டன் ஜெரியில் அழகாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப லுக்காக சூப்பராக இருக்கும். நீங்கள் ஏற்கனவே பார்த்தீங்களா அந்த மாதிரி சாரீஸ்லேயே இது வந்து வேறு மாடல், அவ்வளோதான். அதாவது உடம்புல வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் வந்து நல்லா நிறையா வந்துடும். சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நல்ல அட்டகாசமான கலரு, அற்புதமான டிசைன்ஸ். இந்த இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பிரமாதமான கலர்னே சொல்லலாம். ஓகேவா? செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, நிறைய மாடல்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. டக்கு டக்குன்னு முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக எடுங்க. நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் நாலு பக்கம் விசாரித்து எடுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து அதிகமாக காசுகளை வந்து துணிமணியில் போடக்கூடாது, சரியா? அதாவது அந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி போடணும், சரிங்களாக்கா? அதுக்காக தான் சொல்கிறோம். நாலு இடத்துல நீங்கள் விசாரித்து எடுங்க. இந்த அக்கா கட்டியிருக்கிறது தான் இந்த சேலையோட மாடலு. அந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் தான் வந்துடும். உங்களுக்கு வந்து அந்த எம்ப்ராய்டிங் எப்படி கொடுத்துருக்காங்க, அந்த முந்தான எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா அந்த கால் பகுதியில் எல்லாத்துலேயும் வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக தரமாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா மதிப்புள்ள சாரீஸ் தான் உங்களுக்கு வந்து நானூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஓகேவாக்கா? செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலர் வந்துகிட்டே இருக்கும். வர வர வீடியோஸும் போட்டுகிட்டே இருப்பேன். ஓகேவா? அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து பிராசா சாரீஸு. இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு சூப்பரான பிரமாதமான அட்டகாசமான கலர்ஸ் தான். சூப்பராக இருக்கும். பிரமாதமான கலரு, பிரமாதமான டிசைன்ஸு அக்கா உங்களுக்காகவே வந்துட்டு இருக்கு. அழகழகான சாரீஸு. என்னக்கா பாருங்கள், சூப்பராக இருக்கா? பிரமாதமாக இருக்கா? அட்டகாசமாக இருக்காக்கா? அழகாக இருக்கா? இதுதான் சாரீஸ். ஓகேவா? செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடலு, எக்கச்சக்கமான கலர் வந்துகிட்டே இருக்கும். வர வர வீடியோஸு போட்டே இருப்போம். ஓகேவா? செம கலெக்ஷன்ஸு. இதுக்குன்னே வருண் ஜோதி டெக்ஸ்ன்னு நம்ம youtube channel வச்சுருக்கோம். அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. crazy thamizhachi இந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகேவா? செம கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இதெல்லாம் சும்மா வியாபாரத்துக்காக நம்ம சொல்கிறது கிடையாது. பொருள் அருமையாக இருக்கும். நீங்கள் வாங்கி பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் புதுசாக வாங்கணும் தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. ரேட்டெல்லாம் வந்து ரீசனபிளான ரேட்டில் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க அக்காவுங்க. எப்படி இருக்கும் பாருங்கள். சாரீஸ் பிரம்மாண்டமாக இருக்கும் உங்களுக்கு வந்து. இந்த பாருங்கள், இந்த அக்கா கட்டியிருக்கிறது இந்த சேலையோட மாடல். இதுதான் கேட்லாகு. இதே மாதிரி தான் இந்த சேலை இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். துணியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாஃப்டாக நைஸாக இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி உள்ளங்கையிலே அணைக்கணும், அந்த மாதிரி தான் ஒரு கலெக்ஷன்ஸ். சூப்பராக இருக்கும். பஞ்சு மாதிரி இருக்கும், நைஸாக இருக்கும், உடம்புல கட்டுறதே தெரியாது. அந்த மாதிரியான ஒரு குவாலிட்டி தான். செம்மையாக இருக்கும். சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடலு, எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். வர வர வீடியோஸும் போட்டே இருக்கும். ஓகேவா? சும்மா வியாபாரத்துக்காக நம்ம சொல்கிறோம் இல்லைக்கா, நம்ம வந்து எல்லா இடத்த விட நம்ம ரேட்டு வந்து நம்ம எந்த அளவுக்கு குறையா கம்மியாக கொடுக்க முடியும் கஸ்டமருக்கு அப்படின்ற பார்த்து நம்ம கொடுத்துட்ருப்போம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அன்போடு வர்றீங்க, அதே மாதிரி நீங்கள் சரக்குல பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நாலு பேருக்கு சொல்கிறீங்க, அதான் எங்களுக்கு பெரிய விஷயமா இருக்குது. நீங்கள் நாலு பேருக்கு சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவங்கள கூட்டிகிட்டே வர்றீங்க. இந்த மாதிரி இங்கே எடுங்க, வருண்ஜோதியில் எடுங்க, நல்லா இருக்குது அப்படின்னு எடுக்கிறனால எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு நாங்கள் எந்த அளவுக்கு ரேட்டு வந்து குறைச்சி கொடுக்கணும் அப்படின்றது நாங்கள் யோசித்து நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேவாக்கா? நீங்கள் விசாரிச்சிங்கன்னா தெரிஞ்சிடும் இந்த சாரீஸ்னால் என்ன ரேட்டு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இது எழுநூற்றி ஐம்பது ரூபா மதிப்புள்ள சாரீஸ் தான் உங்களுக்கு வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். அதாவது ஹோல்சேல் ப்ரைஸ் அப்படின்னா ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு இந்த ரேட்டு கிடைக்கும். அது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க அக்காவுங்க. ஒரு பீஸ் தான்ப்பா வேணும் எனக்கு, ரெண்டு பீஸ் தான் வேணும்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு வரவே வராது. நீங்கள் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணணும் போது யோசிச்சிடாதீங்க. மூவாயிரம் ரூபாய்க்கு மேலேனா நீங்கள் வந்து எந்த பொருள் வேணாலும் கலந்து எடுத்துக்கலாம். அதாவது நைட்டி எடுத்துக்கலாம், இன்ஸ்கர்ட் எடுத்துக்கலாம், இன்னர்ஸ் எடுத்துக்கலாம், உங்களுக்கு பிடிச்சது டாப்ஸ் எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்மகிட்ட பெண்களுக்கு தேவையான ஆடைகள் அனைத்தும் இருக்குது. ஆனால் நீங்கள் எது வேணாலும் நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கிற பட்சத்தில் எங்களுக்கு தேவை மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே அக்காவங்க பட்ஜெட் பண்ணியிருக்காங்களா, அந்த பில்லு போட்டிருக்காங்களா அப்படின்ற மட்டும்தான் நாங்கள் பார்ப்போம். மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் அக்கா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுத்துருவோம். ஓகேவாக்கா? செமையாக இருக்குது. அக்கா அவங்க எங்கெங்கே இருந்தால் வர்றீங்க, பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். வர வர வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது அதே பிராசா சாரீஸில் வந்து வெறும் ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஸ்டோன் வச்ச சூப்பரான அருமையான மாடல் சாரீஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஓகேவா? இந்த மாதிரி இருக்கும். இதுதான் பிராசோ சாரீஸு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், பிரமாதமான கலெக்ஷன்ஸு. பிராசோலே ஸ்டோனு ஸ்டோனு இருந்தாலும் உங்களுக்கு வந்து வெயிட் இல்லாத அளவுக்கு ஒரு சிம்பிளாக நீட்டாக கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டோனோட வெயிட்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸில் தான் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப பிரமாதமான கலெக்ஷன்ஸ் அக்கா உங்களுக்காகவே வந்துட்டு இருக்கு. டக்கு டக்கு டக்குன்னு அக்கா அவங்க எடுத்துக்கோங்க. ஓகேவாக்கா? செம கலெக்ஷன்ஸு. நீங்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நாலு இடத்துல நீங்கள் விசாரித்து எடுங்கக்கா. நீங்கள் வந்து ஏன்ட்டே அதிகமாக இருந்தால் எடுக்காதீங்க, அப்படி தான் நான் சொல்லுவேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதிகமாக இருக்கிறதுக்காக நூறு பர்சன்ட் எங்கள் வாய்ப்பு கிடையவே கிடையாது. அது நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. இந்த சாரீஸ்லாம் வெறும் ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. செம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான டிசைன்ஸ். ஓகேவா? முதல்ல பார்த்து நீங்கள் ஐநூற்றி இருபது இருபத்தஞ்சு, இப்போ நீங்கள் பார்க்குறது ஐநூற்றி அறுபது ரூபா. ரொம்ப சூப்பராக இருக்கும், பிரமாதமான கலெக்ஷன்ஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக தெரியும், நல்லா இருக்கும். தெரியுங்க, இதுதான் சாரீஸ்.
சூப்பராக இருக்கும். இந்த பார்டர் எல்லாம் பிளாக் கலர் நல்லா அருமையாக கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப பிரம்மாதமான கலெக்ஷன்ஸு செம்மையாக இருக்குது. சாரி கலெக்ஷன்ஸை பொறுத்தளவுக்கு வருண் ஜோதியை பொறுத்தளவு ரொம்பவே ரேட்டு கம்மியாக இருக்கும் அப்படின்றது மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அடிப்படையில் அந்த பேரை காப்பாற்றணும். நம்ம வந்து எப்போவுமே நம்ம குறைச்சி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேவாக்கா? இங்கே இருங்க, எங்கேயுமே வாங்காத ரேட்டுக்கு நம்மகிட்ட வாங்கலாம். எங்களுக்கு தேவை நீங்கள் ஒரே ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணால் போதும். மூவாயிரரூவான்றது இன்றைக்கி வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நாலஞ்சு ஐட்டம் நீங்கள் எடுத்துட்டாலே உங்களுக்கு அந்த மூவாயிரரூவா வந்துடும். அதனால் பார்த்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் மூவாயிரரூவாய்க்கு மேலே நம்ம எடுப்போம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லேயே நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு நம்ம குறைச்சி கொடுக்குறதுக்கு தான் நம்ம விருப்பப்பட்டுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? செம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான டிசைன்ஸு. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது பிராசா காட்டனு. இது சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்குறோம். ரொம்ப நல்லா இருக்குது, அருமையான கலெக்ஷன்ஸு. வியாபாரிங்க வாங்க, தயவு செய்து வீட்டில் இருக்கிற பெண்கள் ஏதாச்சும் ஒன்று செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த ஜவுளி பிஸ்னஸை எடுத்து பண்ணுங்க அப்படின்னு தான் அக்கா உங்களுக்கு சொல்கிறோம். நீங்கள் குறைஞ்ச முதலீட்டில், அதாவது வெறும் மூவாயிரம் ரூபாய் முதலீட்டில் நீங்கள் இந்த பிஸ்னஸை கண்டிப்பான முறையில் ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. செம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலர் வந்துகிட்டே இருக்குது. வர வர வீடியோஸும் போட்டுகிட்டே இருப்போம். ஓகேவா? சரிங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐநூற்றி முப்பது ரூபா தான். செம்மையாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கா? பிரம்மாண்டமாக இருக்கா அக்கா? அட்டகாசமாக இருக்காக்கா? அழகாக இருக்கா? செம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸ், ரொம்ப ராயல் லுக்கு கிடைக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா. இந்த அக்கா கட்டியிருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்கா? இந்த சேலையை கட்டினதுனால தான் இந்த அழகு. ஓகேவாக்கா? நமக்கு இதே லுக்கு கிடைக்கும். ஓகேவா? ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸு, ரொம்ப ரொம்ப சூப்பரான மாடலு, ரொம்ப ரொம்ப அட்டகாசமான கலரு நிறைய இருக்குது. அவங்களுக்கு ஒரே ஒரு பீஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், அதுவும் பிளாக். ஓகேவா? எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. சாரீஸ் கலெக்ஷன்ஸை பொறுத்தளவு ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த முந்தான இந்த மாதிரி வந்துடுது. ஓகேவா? எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம லுக்காக இருக்காக்கா. இது முந்தானக்கா, முந்தானை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ப்ளவுஸு, இது வந்து உடம்பு. சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது. இது வந்து பிராசோ காட்டனு, ரொம்ப ரொம்ப தரமான கலெக்ஷன்ஸு. ரேட் வந்து ரொம்ப கம்மி, ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது, பிரமாதமான கலெக்ஷன்ஸ். என்னக்கா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் சேலை. எல்லாம் நானும் சேலை எடுத்தே எடுக்கக்கூடாது. என்னக்கா? ஆமாம், எடுத்து கட்டினோம்னா அக்கம் பக்கத்தில் இருக்க அக்காங்களாம் கேட்கணும், எங்கம்மா எடுத்து அந்த சேலை சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி. ஓகேவாக்கா? சேலை எடுக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. சின்ன பையன்ட்ட காசு கொடுத்தா தம்பி நீ போய் அக்காவுக்கு ஒரு சேலை எடுத்துகிட்டு வாயானா எடுத்துகிட்டு வந்துடுவாப்புல. இது மேட்ரு கிடையாது.
அந்த பொருள் நல்லா இருக்கா, டிசைன்ஸ் நல்லா இருக்கா, கலர் நல்லா இருக்கா, பொறுமையாக நிதானமாக பார்த்து எடுக்கணும். குறிப்பாக வந்து அந்த ரேட் எப்படி இருக்குது, கம்மியாக இருக்கா, சிக்கனமாக எடுக்கணும். என்னக்கா சிக்கனமாக எடுக்கணும். அதிகமாக காசு போடாதீங்க துணிமணியில். எங்ககிட்ட எடுக்கும்போது நீங்கள் பீரோ நிறைய பீரோ நிறைய சேலையை சேர்த்துருவீங்க. அந்த மாதிரி நாங்கள் ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம், கைராசியாக இருக்கும். எங்கள்கிட்ட அக்கா அவங்க எடுத்துகிட்டு போய் கண்டிப்பாக சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, அண்ணே உங்கள் கடையில் எடுத்துகிட்டு போய் பீரோ நிறையா சேலை சேர்த்துட்டேனே, ரெண்டு பீரோ சேர்த்துட்டேனே அப்படின்னு சொல்கிற அக்காங்க நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் பீரோ நிறையா சேலை சேரணும்னா கண்டிப்பாக வருண் ஜோதி டெக்ஸுக்கு ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். கலெக்ஷன்ஸு சூப்பராக இருந்திருக்கா. அக்கா அவங்க எடுத்துக்கட்ட தயாரா. ஓகேவா? செம்மையாக இருக்கு பாருங்க. இங்கே இருக்கு. இதோட ரேட்டு என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் நம்ம கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இதோட ப்ரைஸ் வந்து எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா. இது என்ன அப்படின்னா பிராசா காட்டனு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹை கிளாஸ் ஐட்டம். அதாவது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள சாரீஸ் தான் இது. நீங்கள் தாராளமாக எங்கே வேணாலும் விசாரிச்சுக்கலாம், விசாரித்து எடுக்கலாம். நாங்கள் சொல்கிற விஷயம் விசாரித்து எடுங்கள். நீங்கள் பள்ளியிடத்தில் ஒரு பிள்ளையை கொண்டு போய் சேர்க்கணும்னா, நம்ம குழந்தையில சேர்க்கணும்னா எவ்வளோ தூரம் விசாரிக்க, ஸ்கூல் நல்ல ஸ்கூலா, நல்ல மிஸ்ஸா, எப்படி சொல்லித்தராங்க, என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, இது எல்லாமே கேட்டு என்ன வசதி இருக்குது, ஏது இருக்குது, எவ்வளோ பீஸு, அங்கே எவ்வளோ பீஸ் வாங்குறாங்க, இங்கே எவ்வளோ பீஸ் வாங்குறாங்க அப்படின்றதெல்லாம் எப்படி நீங்கள் கேட்டு விசாரித்து செய்கிறீங்களோ அது மாதிரி இந்த துணிமணி எடுக்கிற விஷயத்தில் அக்கா அவங்க தயவு செய்து அதே பாலிசியை கொண்டு வந்துருங்கள். ஆடை அலங்காரம் அக்கா அவங்களுக்கு ரொம்ப முக்கியம்தான். அதே நேரத்தில் அதிகமாக காசு கொடுத்து வாங்கக்கூடாது. தம்பி சொல்கிற ஒரு விஷயம், ஏன்ட்டே நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து அதிகமாக காசு இருந்தால் எடுக்கவே வேண்டாம் தான் சொல்லுவேன். அந்த மாதிரி இருக்கும். அக்காங்க கண்டிப்பாக விசாரிங்க, எங்கள்கிட்ட தான் நீங்கள் கண்டிப்பாக வந்து எடுப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஏன்னா கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். செம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு. இந்த சேலை தான் இந்த அக்கா கட்டியிருக்க சேலை சூப்பராக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்கும். அதாவது நைஸாக இருக்கும், அதே நேரத்தில் கிராண்டாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டுறதுக்கு உடம்புல கட்டுறதுக்கே தெரியாது. ரொம்ப சிம்பிளாகவும் அதாவது ராயல் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நைஸ் குவாலிட்டி தான் இந்த பிராசோ சாரீஸு. ரொம்ப பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அக்கா அவங்க டக்கு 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 டக்குன்னு எடுத்துக்கங்க. ஆன்லைனில் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டுருக்கோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நேரடியாக விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம். ரெண்டில் எந்த ஆப்ஷனாலும் நீங்கள் தாராளமாக தேடி நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸு வருது, வர வர வீடியோ போடுவோம். நம்ம சேனல் வருண் ஜோதி டெக்ஸ் அப்படின்ற சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். மற்றவங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, thank you, பாய்க்கா.